வணக்கம் நண்பர்களே. சேற்று புண்ணுக்கு இரண்டாவது ஒரு முறையாக ஒரு அனுபவம் மருத்துவ குறிப்பு உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது இந்த கனமழை, இந்த ஒரு மூன்று நான்கு தினங்களில் பெய்த கனமழையில் மறுபடியும் எனக்கு வந்து சேற்று புண் வந்துவிட்டது. அது இயற்கையான முறையில் எப்படி சரி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நேற்று மாலை நடக்கவே முடியல, அந்தளவுக்கு ரொம்பவும் கொடூரமாக இருந்துச்சு. நீங்களே பார்க்கலாம், இந்த அளவுக்கு புண்ணு நடக்க முடியலை. பாருங்கள், அந்த பக்கமெல்லாம் கடுமையான வீக்கமாக இருந்துச்சு. அந்த பாருங்கள், சேத்துப்புண்ணுடைய தாக்கம் நம்ம தண்ணியிலே தெரியுறோமா அடமழையில், அந்தளவுக்கு கடுமையாக இருக்குது. இந்த பாருங்கள். இப்போ நான் என்ன மருத்துவம் செஞ்சேன்னா, ஒரு கைப்பிடி புளிய இலை, புளிய இலையை வந்து நல்லா வேக வச்சு ஆறுனதுக்கு பிறகு அந்த புளிய இலையை இந்த காலை சுத்தமாக கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டேன். மஞ்சத்தூள் போட்டதுக்கு பிறகு பாருங்கள், இந்த அடையாளம் கூட தெரியும், லேசாக காலில் மஞ்சள் இருக்கும். மஞ்சத்தூள் போட்டேன். மஞ்சத்தூள் போட்டதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் உடனடியான ஒரு தீர்வு கிடச்சிச்சு இந்த சேற்று புண்ணுக்கு. இதுதான் ஒரு வீட்டு முறை வைத்தியம். அதாவது வீட்டுக்குள்ளேயே நம்ம கைவசம் உள்ள வைத்தியம். புளிய இலையை நல்லா வேக வச்சு ஆறுனதுக்கு பிறகு அந்த தண்ணியை சும்மா நமக்கு சூடு தாங்கக்கூடிய மிதமான சூடு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தண்ணியை வந்து நல்லா கொதிச்சிடணும். புளிய இலை வந்து புளிய இலை சாறு அதில் இறங்கியிருக்கணும். புளிய இலை, அதாவது புளியம்பழம் இருக்கு இல்லையா, புளிய மரம், அந்த புளிய இலை பச்சை இலையாக உருகி நம்ம போட்டு கொதிக்க வச்சு அதை கழுவிட்டு மஞ்சத்தூள் தான் நான் போட்டேன். மஞ்சத்தூள் போட்டதுக்கு பிறகு எனக்கு இருந்த அந்த உகத்திரியம், அதாவது நடக்க முடியாமல் இருந்த வேதனை ஐம்பது சதவீதமாக குறைஞ்சிருச்சு. அதாவது காலில் செப்பல் கூட மாட்ட முடியலை, செப்பலை மாட்டி நடக்க முடியல, அந்தளவுக்கு கடுமையாக இருந்துச்சு. அதை போட்டுட்டு படுத்து படுத்ததுக்கு பிறகு காலையில் எந்திரிக்கையில் வந்து செப்பல் மாட்டுற மாதிரி இருந்துச்சு. கால் வீக்கமும் குறைஞ்சிருச்சு. அந்த வலியும் ஒரு ஐம்பது சதவீதம் குறைஞ்சிருச்சு. அதாவது நடக்கக்கூடிய அளவுக்கு வலி குறைஞ்சிருச்சு. இதை வந்து உங்கள்கிட்ட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். அதாவது சேற்று புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மருந்து வாங்கணுமேனு யோசனை செய்கிறத விட இங்கே கைவசம் நம்மளுடைய இந்த வீட்டு வைத்தியத்தை நம்ம செஞ்சுக்கலாம். சேற்று புண்ணுக்கு முழுமையாக குணம் அடையுது. நம்மளுடைய நல்ல அனுபவங்களை பகிர்ந்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு பகிர்ந்துக்கிட்டேன். ஏன்னா அந்த வயல்வெளிகளிலையும் காடுகளிலும் தெரியக்கூடிய நம்மளுக்கு இந்த ஒரு டிப்ஸு உதவும். அங்கே இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இந்த சேற்றுப்புண் மூலமாக வேதனைப்பட்டாலும் நீங்கள் அவங்களுக்கு பகிர்ந்துக்கிறலாம். அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள், ஏதாவது சேற்றுகளில் இறங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் இல்லையா, அப்போ வந்து இந்த சேற்றுப்புண் ஏற்பட்டால் கூட நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். எனக்கு வந்து இப்போ அது முழுமையாக வெற்றி கிடைச்சதுனால உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.